Hello friends, Kerala lottery 15/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. 15ஆந்தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 465 அடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் எல்லாமே கரெக்டு தான். இப்போ பாருங்கள், சி போர்டில் 4 கொடுத்துருக்கோம், பி போர்டில் 6 கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் 5 கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து அப்படியே பேட்டர்னை மாற்றி அப்படியே கமுத்தி அடிச்சிட்டாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் எல்லாமே வந்து கரெக்டு தான். ஆனால் அப்படியே பேட்டர்னை மாற்றி அடிச்சிட்டாங்க. இல்லாட்டி நமக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு வெற்றி கிடச்சிருக்கும். பாக்ஸில் முதற்கொண்டு பாருங்கள், 846 கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 465. ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு தினம் தினம் வந்து ஆட்டமே மிஸ் ஆகிட்டு போகுது நண்பா. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம கூடிய சீக்கிரமே வந்து ஒரு முழு வெற்றி கொடுத்துருவோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு 5 ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம நாளைக்கு 16ஆந்தேதி கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 16/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை 2 8 7, பி போர்டை பொறுத்தவரை 5 1 3. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. சி போர்டை பொறுத்தவரை 9 6 0. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 63 83 34 40 58. இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு கேம் புக் பண்ணுமோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் கேமை இவங்கக்கிட்ட போய் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விடுவாங்க. நம்ம சேனல் பேர் சொல்லி உங்களுக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 3D 4D offer இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபி பொறுத்தவரை 73 85 21, பிசி பொறுத்தவரை 36 59 10, ஏசி பொறுத்தவரை 26 79 29, 3D பொறுத்தவரை ஏழாம் களத்தில் பார்த்தீங்கன்னா 730 718 752, எட்டாம் களத்தில் பார்த்தீங்கன்னா 816 897 827. நண்பா, 3D box கொடுத்துருக்கோம் பாருங்கள். 367 357 387 327 397 317. ஜீரோ காலத்தில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 0 75 0 79 0 37 0 17 0 96 0 18. ஆல் போர்டை பொறுத்தவரை 7 3 9 0 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்மாக நமக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.